எல்லாருக்கும் வணக்கம். நான் நிர்மல் ராகவன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம்ல இருக்க பஞ்சப்பட்டி ஏரி. இது வரைக்கும் எந்த பதிவு போட்டாலும் சரி, அந்த பதிவில் ஃபேஸ்புக்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, நிறைய பேர் வந்து பஞ்சப்பட்டி ஏரி பாருங்கள், பஞ்சப்பட்டி ஏரி பாருங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. நிறைய பேர் சண்டையும் போட்டிருக்காங்க. ஸோ பஞ்சப்பட்டி ஏரி கடைசியாக வந்தாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்கோம். அங்கே இருக்க மக்களோட தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நான் நினச்சி வந்ததை விட ரொம்ப ரொம்ப ட்ரையான இடமா இந்த பஞ்சப்பட்டி ஏரி இருக்கு. அவங்ககிட்டே கேட்போம்.
ஓய்வு பெற்ற மூத்த பணியாளர்கள் சங்கம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. காவிரி படுகையில் இருக்கக்கூடிய 1100க்கு மேற்பட்ட ஏரி குளங்களை எல்லாம் தூர்வாரி இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டம் செயல்படுத்தியிருக்காங்க எங்க பகுதியில். அதுபோல ராட்சச மோட்டார்ல வச்சு குழாய்கள் மூலமாக நீரேற்று திட்டங்கள் மூலமாக அந்த குளங்கள் எல்லாம் நம்ம மழை நீரை நிரப்பி வச்சோம்னா அதுவே நமக்கு போதுமானது, அதுதான் சாத்தியமானது. காவிரியிலே தடுப்பணைகளும் கதவணைகளும் கட்டலாமே ஒழிய தமிழ்நாட்டில் அணை கட்டுவதற்கு சாத்தியமில்லை. இருக்கக்கூடிய ஏரிகளையும் குளங்களையும் நாம் நிரப்பிக் கொள்ளலாம் நவீன திட்டங்களின் வடிவில். ஏனென்றால் தெலுங்கானாவிலே காலேஸ்வரம் ஒரு திட்டத்தை செயல்படுத்தி அந்த திட்டத்தின் மூலமாக 18 லட்சம் ஏக்கர் பாசன பரப்பளவு பெருக்கப்பட்டிருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறது. உபரி நீரை வைத்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த திட்டம் முழுக்க முழுக்க நீரேற்று திட்டங்கள் மூலமாக ராட்சச மோட்டாரை வச்சு 2000 கனஅடி ஒரு மோட்டார் இறைச்சி தண்ணி ஊத்துற அளவுக்கான பெரிய பெரிய மின் மோட்டார்களை வச்சு அந்த அளவுக்கு தெலுங்கானா மாநிலம் முழுவதும் தண்ணியை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அந்த போல வடகிழக்கு பருவமழையின் போது, தென்மேற்கு பருவமழையின் போது நமக்கு கிடைக்கக்கூடிய அதிகப்படியான மழை நீரை நாம் திறமையாக சேமித்துக் கொள்ள முடியுமே ஒழிய நம்மால் தமிழ்நாட்டிலே அணை கட்டுவது என்பதும், நமக்காக கேரளா மேகதாதுட்டிலே கர்நாடகா அணை கட்டுவது என்பதும், தமிழ்நாட்டிலே ராசிமல் அணையை கட்டி வெள்ள நீரை சேமித்து வைத்து பயன்படுத்துகிறோம் என்பதும் நம்மளுக்கு ஒத்து வராத திட்டம். அது முழுக்க முழுக்க நம்மளை எல்லாம் இந்த நிலத்திலிருந்து வெளியேற்றுகிற திட்டம். ஆக அன்பிற்குரிய உழவர் உறவுகளே, இன்னொன்றை நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் நீர்வள ஆதாரத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த நீர்வள ஆதாரத்துறைக்கு வருஷந்தோறும் 7000 கோடி பணம் ஒதுக்குறாங்க. அந்த 7000 கோடியில 4000 கோடி தான் நீர்வள ஆதாரத்துறையில இந்த தடுப்பணை கட்டுவதற்கு, நீர்வள ஆதாரங்களை பெருக்குவதற்கான திட்டங்களுக்காக ஒதுக்கப்படுகிறது. ஆனா கர்நாடகாவுல ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட்ல இருந்து 20,000 கோடி ஒதுக்குறாங்க. தமிழ்நாட்டில் ஒதுக்குறது வெறும் 7000 கோடி. அது நீர்வள ஆதாரத்தை பெருக்குவதற்கு அதுக்குள்ள ஒதுக்குறது வெறும் 4000 கோடி. ஆனா கர்நாடகா ஒதுக்குறது வருஷத்துக்கு 20,000 கோடி.
அப்ப 20,000 கோடி ஒதுக்கக்கூடிய ஒரு மாநிலம் இதை தொடர்ச்சியாக அவன் 40 வருஷமா செஞ்சிட்டு இருக்கிறான். 40 வருஷமா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுலதான் நீங்க 15 லட்சம் ஏக்கர் விவசாய நிலத்தை பரப்ப காவிரி தண்ணியை கொண்டு போய் கர்நாடகாவுல மூளை முடுக்கெல்லாம் பெருக்கி வச்சிருக்கிறான், பரப்பி இருக்கிறான். குழாய் மூலமா தண்ணி போகுது. காவிரி ஆற்றிலிருந்து ராட்சச இயந்திரங்கள் பொருத்தப்பட்டிருக்கு, மோட்டார் பொருத்தப்பட்டிருக்கிறது. அங்க அணைகளுக்கு வர்றதுக்கு முன்பு எல்லா குளங்களும் நிரப்பப்பட்டு விடுது. எல்லா குளத்தையும் இணைச்சு வச்சிருக்கு.